கரூரில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆணையர் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டார். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆணையர் வெங்கடேசன் ஐஏஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு. கரூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் 9 மற்றும் 10ஆம் வகுப்பு பயணி சுமார் 5102 மாணவர்களுக்கு மத்திய அரசின் பள்ளி படிப்பு கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ரூபாய் 4000 ரூபாய் கல்வி உதவித்தொகை நடப்பாண்டு முதல் வழங்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மாணவர்கள் எவ்வாறு விடுபடாமல் பயன்பெறும் பொருட்டு வங்கி கணக்கு இல்லாத மாணவியர்களுக்கு அரசே வங்கி கணக்கு துவங்கிட எதுவாக வட்டார வாரியாக இந்திய அஞ்சல் வங்கியுடன் இணைந்து சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார்.
வந்து இலவச மிதிவண்டிகள், அதாவது வந்து பைசைக்கிள்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்கீம் வந்து நம்ம கரூர் மாவட்டத்தில் டோட்டல் 2588 மாணவர்கள் மற்றும் 3559 மாணவியர்கள், மொத்தம் ஒரு 6144 மாணவ மாணவியருக்கு நம்ம இந்த இலவச மிதிவண்டிகள், அதாவது 11ஆம் வகுப்புல படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதை முழுமையாக வந்து கடந்த வாரம் வந்து இப்போ மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நம்ம வந்து இந்த ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறோம். அந்த ஸ்கீம் பேர் வந்து PM Yashasvi pre matric scheme அப்படின்றது வந்து ஆண்டிற்கு 4000 ரூபாய் கொடுக்குற கல்வித்தொகை ஸ்கீம் வந்து அதை வந்து நம்ம இப்போ வந்து இங்கே நம்ம எத்தனை மாணவ மாணவிகளுக்கு வந்து இந்த இது எடுக்கணும், அதுக்கு வந்து அந்த அவங்களுக்கு வந்து ஆதாரோட லிங்க் பண்ணி அதை கொடுக்குறோம் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. அதனால நம்ம மாணவர் எந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கோ அதை ஆதாரோட லிங்க் பண்ணுறோம். சப்போஸ் அவங்களுக்கு அந்த பேங்க் அக்கௌண்ட்டே அவங்க பேர்ல, அதாவது இது வந்து அந்த மாணவர் இல்லை மாணவி பேர்ல தான் இருக்கணும். ஸோ அதனால அது வந்து இப்போ இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க் அப்படின்னு இருக்கு, IPPB, அதோட சேர்ந்து எவ்வளோ பேருக்கு எடுக்கும்?
5102 பேருக்கு எடுக்க வேண்டியது சார். இது வரைக்கும் 1769 பேருக்கு எடுத்து
அதில் எது மட்டும் எவ்வளோ எடுத்துட்டோம், இது மட்டும் நம்ம மாவட்டம் அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் மெயினாக வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ பேரண்ட்ஸ், பசங்களோட பேரண்ட்ஸில் இன்னொன்று என்னன்னா, இப்போ வேண்டுகோள் என்னன்னா, இப்போ அதில் நம்ம மாவட்டத்தில் ஒரு 5000 ஃப்ரெஷ் கேஸ், நான் முதல்ல சொன்னது வந்து புதுப்பித்தல், ஏற்கனவே கடந்த ஆண்டு வாங்கினவங்க இப்போ திருப்பியும் வாங்குறது. இப்போ இந்த ஆண்டு ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறவங்க வந்து சுமாராக நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க?
5000 மாணவர்கள்.
ஒரு அதுக்கு வந்து இப்போ அதுக்கு வந்து அந்த மெத்தட் எப்படி அவங்க வந்து அப்ளை பண்ணோன்றதை வந்து அப்படியே அந்த நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஷீட்டில் கொடுத்துருக்குறோம். ஃப்ரெஷ்ஷாக அவங்க அப்ளை பண்ணுறதுக்கு அந்த வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் இணையதளம் மூலம் ஸ்டூடெண்ட் லாகின்ல போய் அவங்க பண்ணணும். இதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, அந்த பெற்றோரோட ஆண்டு வருமானம் வந்து 2.5 லட்சம்குள்ளே இருக்கணும். கடைசியாக வந்து நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட் பேக்வர்ட் கிளாஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து டேப்செட்கோ அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக லோன் கொடுக்குறோம். இந்த கடன் உதவி அதில் வந்து அப் டு 15 லேக்ஸ் மட்டும் கொடுக்கலாம். இந்த லோன் வந்து அது டேர்ம் லோனாகவும் கொடுக்கலாம், இண்டிவிஜுவல்ஸ்க்கும் கொடுக்கலாம், இல்லைன்னா குரூப்பாகவும் சுய உதவி குழுக்களுக்கும் கொடுக்கலாம். அந்த திட்டத்தில் வந்து நமக்கு வந்து நான் இப்போ இந்த வருஷம் வந்து ஆக்சுவலி கரூருக்கு வந்து போன ஆண்டு வந்து 2 கோடி டார்கெட் கொடுத்துருந்தோம். ஆனால் நல்ல ஒரு பல்வேறு பேர் வந்து நம்ம குறிப்பாக டெக்ஸ் ஓரியன்டாகவும் பல மெஷினரி பஸ் பாடி யூனிட்ல வந்து சின்ன சின்ன வேலை பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நிறைய வருது எங்களுக்கு. அதனால் அதில் வந்து கடந்த ஆண்டு வந்து 127 பேருக்கு வந்து இது மட்டும் ஒரு 73 லட்சத்துக்கான கடன் வந்து வழங்கியிருக்கோம். அதே மாதிரி இது வந்து இன்னொரு 155 பயனாளிகளுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு. அதுவும் இப்போ விரைவில் இந்த நிதி ஆண்டு மார்ச் 31க்குள் மீதம் உள்ள 98 லட்சத்துக்கான நிதியும் அவங்களுக்கு வழங்கியிருக்கோம். அவங்களுக்கு வந்து இதில் வந்து ரீபேமெண்ட் பீரியட் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க 5 இயர்ஸ் மட்டும் ரீபேமெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு ரொம்ப குறைந்த வட்டியில தான் வந்து நம்ம டாப்செட்கோல லோன் கொடுக்குறோம். அது கோஆப்ரேட்டிவ் பேங்க் மூலமாக கொடுக்குறோம் இந்த லோனை வந்து. ஸோ டாப்செட்கோ ஸ்கீம்லேயும் இங்கே நம்மளோட ஜேஆர் கோஆப்ரேட்டிவ் ஆஃபீஸ்லேயோ.